Hi hello welcome to J T K kitchen. இன்றைக்கி தக்காளி தோசை மூணு விதமாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரிசியை வச்சு, கோதுமை மாவு வச்சு, ரவை கூட எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோதுமை மாவு வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் அதுக்காக மிக்சி ஜாரில் ரெண்டு தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரம் ஜாஸ்தி சேர்ப்பிங்கன்னா நாலு கூட சேர்த்துக்கோங்க. மூணு பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜார் நல்லா மூடி வச்சு இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப்பு கோதுமை மாவை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அது கூடவே நான் ஒரு கா கப்பு மட்டும் ரவை சேர்த்துருக்கேன். வெள்ளை ரவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு தோசை மாவோட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டே ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். ஏன்னா ரவை சேர்த்துருக்கோம், அதனால். ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம், இல்லைன்னா நீங்கள் ரவை தோசை மாதிரி ஊற்றுறதுனா கூட ஊற்றிக்கலாம். எதுவும் ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே லைட்டாக எண்ணெய் ஊற்றி விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு ரெண்டு பக்கமே நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமே நல்லா வந்ததுக்கு அப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எல்லா தோசையும் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்படுற எந்த சட்னி கூட வச்சுனாலும் சர்வ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு மாவில்லாத நேரத்தில் சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த தோசை செஞ்சு கொடுங்க. அது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி இந்த தோசைக்கு தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் விருப்பப்படுற எந்த சட்னினாலும் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். நான் அடுத்ததாக ஒரு கப்பு பச்சரிசி, ரெண்டு தக்காளி பழம் இருந்தால் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்பவே சூப்பரான இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள் செஞ்சு பாருங்கள். நான் மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் அளவு ப பச்சரிசியை நல்லா நாலஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைனாக எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு அது கூடவே ஒரு கப் அளவு சாதம் நான் சேர்த்துருக்கேன். பழைய சாதம் இருந்தால் பழைய சாதம் சேர்த்துக்கோங்க. பழைய சாதம் இல்லைன்னா வடித்த சாதம் இருந்தால் கூட அது கூட சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் ரெண்டு தக்காளி பழத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி தோல் சீவிட்டு இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. இன்னும் மிக்சி ஜாரை மூடி இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சதையும் நம்ம அரிசி மாவு அரைச்சது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பெரிய மிக்சி ஜார் வச்சுருந்தீங்கன்னா மொத்தமாகவே போட்டு அரைச்சிக்கோங்க. நான் ரெண்டு பேட்சாக அரைச்சி உள்ளே ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மாவு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மாவு அரைச்சிட்டு உடனே யூஸ் பண்ணுறதுனால ஒரு பிஞ்சு மட்டும் நான் ஆப்ப சோடா ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் கழித்து ஊற்றுறீங்கன்னா ஆப்ப சோடா கூட தேவையில்லை. ஒரு தோசை கல்லில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒன்றரை கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. நல்லா விரித்து விட்டுக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் மேலே லைட்டாக எண்ணெய் இல்லை நெய் கூட ஊற்றிக்கலாம். நான் லைட்டாக எ எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்படி ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. மூடி வச்சு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமே நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமே நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம அதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த தோசை ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் விருப்பப்படுற எந்த சட்னி கூடனாலும் வச்சு சாப்பிடலாம். இட்லி தோசைக்கு மாவில்லாத நேரத்தில் ஒரு கப்பு பச்சரிசி இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஹாய், மூணாவதாக நான் ஒரு கப்பு ரவை, ரெண்டு தக்காளி பழம் இருந்தால் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னருக்கு ரொம்பவே சூப்பரான இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். நான் ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி அது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கறனால மூணு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த அளவுக்கு ஃபைனாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இது கூடவே மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் அளவு ரவை சேர்த்துருக்கேன். ஒரு கா கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் இது கூடவே கொஞ்சம் மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணியும் சேர்த்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கொஞ்சம் நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. இந்த தோசைக்கு கார சட்னி, தேங்காய் சட்னி, எந்த சட்னி செஞ்சாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு தோசை கல்லில் ஒரு ஒன்றரை கரண்டி மாவு எடுத்து நான் இந்த மாதிரி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் நல்லா விரித்து விட்டுக்கோங்க. நல்லா விரித்து விட்டுட்டு கொஞ்சமாக நெய் இல்லை எண்ணெய் சேர்க்குறதுனா கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன் மேலே. நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமே நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா தோசையுமே சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த தோசை சுடுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே வெந்துடும், ஒட்டெல்லாம் செய்யாது. இட்லி தோசைக்கு மாவில்லாத நேரத்தில் ஒரு கப்பு ரவையும் கொஞ்சமாக கோதுமை மாவும் இருந்தால் நீங்கள் பிரேக் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னருக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அன்றைக்கி தேங்காய் சட்னி கூட வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பரான ரெசிபி, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.